Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தீபாவுடைய அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் போயிட்டு அதே சாமியாரை பார்க்குறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. என்னென்னா, அவங்க மறுபடியும் தீபாவோட கழுத்தில் தாலி ஏறணும் அப்படின்னா அது அவங்க மாமியார் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்காது. அப்படி அவங்க தாலி ஏறணும் அப்படின்னா மாமியாரோட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க ஜானகி. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மைதிலி வந்து இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டாரா. மைதிலிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்னத்த இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்க, ஏன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது மைதிலி, எப்படி நான் உங்ககிட்ட இதை போய் சொல்ல முடியும்? ஏதா யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? இப்போ தான் தீபாவுடைய வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்குன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுக்காக நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இருந்துறீங்களா? யாருக்கிட்டையுமே சொல்லலைன்னா மட்டும் எல்லாமே சரியாகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு ஜானகி சொல்லிடுறாங்க. சரி, நான் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தீபா, மீனாட்சி, மைதிலி எல்லாரும் கோவிலுக்கு போகிறாங்க. ஸோ கோவிலுக்கு போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சாமியார் பார்க்குறாரு. இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையே, உன் தாலி உன்கிட்ட வரலையேன்னு ரொம்பவே வருத்தமாக இருக்கியா? உன் தாலி உன்கிட்ட இந்த ஜென்மத்தில் உனக்கு திரும்பி வராது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு சாமியார் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உன் தாலி நீ என்ன தான் வேண்டுனாலும் வராது. உனக்கு உன் மாமியாரோட உயிரும் உன் தாலியும் ஒன்று. ஒன்று உன் மாமியார் உன் கூட இருப்பாங்க, இல்லைனா உன் தாலி உன்கிட்ட இருக்கும். இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் தாலி எனக்கு வேணும், என் மாமியாரும் உயிரோடு இருக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட தீபா கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மன் கிட்ட மனமுருகி வேண்டு, நீ நினச்சது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபா என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நீ எனக்கு என்ன ஆனாலும் சரி என் மாமியாருக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக நான் என் உயிரையே கொடுக்க ரெடியாக தான் இருந்தேன். இப்போது அவங்களா தாலியான்னு வரும்போது எனக்கு ரெண்டுமே முக்கியம். கார்த்திக் சார் என் மேலே உயிரே வச்சுருக்காரு, அண்ட் நான் கார்த்திக் சார் மேலே ரொம்ப உயிராக இருக்கேன். கார்த்திக் சார் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி தீபா பூஜைக்கு ரெடி ஆயிடுறாங்க. ஸோ தீபா மேலே மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றுறாங்க. தீபா வந்துட்டு அங்கே பிரதட்சணம் பண்ண போகிறாங்க. அங்கே இருக்கிற அம்மனுக்கிட்ட பாடிக்கிட்டே வந்து பாட்டு பாடி அம்மனை குளிர வச்சு அவங்களால தாலியோட அருளை வாங்கிக்க போகிறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.